தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்க பார்த்துருப்பீங்க, சில ஏழை பசங்க நான் கலெக்டர் ஆகணும், நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸில் படிக்கணும்னு சொல்லிட்டு தங்கள் கனவுகளை பத்திரமாக வைத்திருப்பார்கள். அதில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் ஆயிருக்காங்க. ராஜாஜி நகர்லே ஒரு பார்வை இழந்த பெண் ஐஏஎஸ் பாஸ் பண்ணாங்க, ஃபாரின் சர்வீஸ்க்கு போனாங்க. இதை நான் கண்ணால் பார்த்தேன். முயற்சி தாங்க, விசுவாசம்தான், முயற்சி தான். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளில் உறுதியும் காணப்படாதவைகளில் நிச்சயமா இருக்கிறது என்று எபிரேயர் பதினொன்று ஒன்று சொல்லுகிறது. திரும்ப சொல்ற, விசுவாசம் நம்பப்படுகிறவைகளில் உறுதி, காணப்படாதவைகளில் நிச்சயம். நீங்க என்ன நம்புறீங்களோ அதுல உறுதியா இருக்கணும். உங்களுக்கு என்ன காணப்படவில்லையோ அது நிச்சயமா எனக்கு கிடைக்கும்னு நம்பணுங்க. அதுதான் ஃபெய்த். ஆங்கிலத்தில் ஃபெய்த்துன்றாங்க, தமிழில் விசுவாசம்னு சொல்கிறாங்க. நம்பணும். நான் கூட புறக்கணிக்கப்பட்ட பொழுது, தூக்கி எறியப்பட்ட பொழுது, என் வாலிப பருவத்திலே நான் நம்பினேன், எனக்கு என்று ஒரு காலம் இருக்கிறது, இயேசு என்னை உயர்த்துவார். எனக்கு என்று ஒரு காலம் இருக்கிறது, நான் ஊழியத்திற்கு வருவேன். நல்லா ஊழியம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் மாதம் மாதம் monthly prayer meeting, Thursday prayer மீட்டிங்னு சொல்லி நான் இருக்கிற இடத்துல ரொம்ப நல்லா ஆண்டவர் போட்ட பிச்சையில் நல்ல ஊழியம் பண்ணிட்டு இருந்தேன். ஊழியத்தில் ஒரு போட்டி, ஆலயத்தில் ஒரு பொறாமை வந்த பொழுது நான் விலகி போய்விட்டேன். அப்பொழுது நான் சொன்னேன், திரும்பவும் நான் வருவேன், என்னுடைய எல்லா பணிகளையும் முடித்து விட்டு திரும்பவும் நான் வருவேன்.
வந்துட்டேங்க, உங்களோடு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆயிரத்தி நானூறுக்கு மேலே மெசேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எதை குறிக்கிறது என்றால், எனக்கு விசுவாசம் இருக்கிறது, என் ஆண்டவரின் மேல் விசுவாசம். நான் சற்று என்னுடைய மன சோர்வில் இருக்கும் பொழுது என்னுடைய மூத்த நண்பர் ஒருவர் சொன்னார், எண்ணிக்கையை பார்க்காதே, எங்கே இருவர் மூவர் என் நாமத்தின் நிமித்தம் கூடி இருக்கிறார்களோ அங்கே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வேலையை நீ செஞ்சுக்கிட்டே இரு. நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேங்க. விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று மார்க் ஒன்பது இருபத்தி மூன்று சொல்லியிருக்கிறது. நீங்க உங்க விசுவாசத்தை அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. உதாரணம், நீங்க ஒரு பெரிய வீடு கட்டணும்னா அந்த வீட்டை உங்க கண்ணு முன்னால கொண்டு வாங்க. ஆண்டவரே, நான் அந்த வீட்டை கட்டணும், இந்த வீடுல எத்தனை ரூம் இருக்கணும், ஆறு பெட்ரூம் இருக்கணும், ரெண்டு ஹால் இருக்கணும், மூணு கிச்சன் இருக்கணும். இப்படியே நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஆண்டவரே, என் வீடு மெயின் ரோட்டில் இருக்கணும்னு விஷுவலைஸ் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டு, ஃபஸ்ட்டு நம்பப்படுகிறதை உறுதியாய் காணப்படணும், காணப்படுறத நிச்சயமாக கிடைக்கும் நம்பணும். இதுதான் எபிரேயர் பதினொன்று ஒன்று சொல்லியிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடையவையிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். பார்த்தோம், ஆபேல் காயின் இரண்டு சகோதரர்கள். இரண்டு சகோதரர்களிலும் ஆபேலுக்கு மிகுந்த விசுவாசம் இருந்தது. அவன் தோட்டத்தில் விளைஞ்சதில் எல்லாத்துலேயும் நல்லதா நல்லதா என்று பார்த்து பார்த்து ஆண்டவருக்கு பலியாக செலுத்தினான். பாருங்க, அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். யாருக்கிட்ட இருந்து? ஆண்டவர்கிட்ட இருந்து. அவன் நீதிமான், அவன் தப்பே பண்ண மாட்டான்னு சாட்சி பெற்றான். தேவனே அவனுக்கு சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்றும் பேசப்படுகிறான். எபிரேயர் பதினொன்று நாலு. அவன் மரித்து போயிட்டான் ஆபேல். இன்றும் ஆபேலின் காணிக்கை, ஆபேலின் காணிக்கை என்று எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த இயேசுவின் செய்தியை கொடுக்கிற ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், குருக்கள், கன்னியர்கள், என்னை போ என்னை போன்ற சிறிய வேலைக்காரர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். காயினுடைய காணிக்கை கண்ணின் காணிக்கை, ஆபேலுடைய காணிக்கை உத்தமமான காணிக்கை.
அவன் மனதிலே நினைத்தான், நான் ஆண்டவருக்கு நல்லதை செய்வேன், ஆண்டவர் எனக்கு நல்லதை செய்வார். ஆண்டவர் அவனுக்கு நல்லது செஞ்சார். அவனுக்காக சாட்சி கொடுத்தார். இவன் நல்லவன், நல்ல காணிக்கையை கொடுக்கிறான் என்று ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். நீங்களும் நானும் கூட ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சாட்சி கொடுக்கிற ஆண்டவராயிருப்பார். எப்ப நீங்க ஆபேலை போன்று நல்ல மனிதனாய், நேர்மையான மனிதனாய், விசுவாசத்தினாலே நிறைந்தவனாய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளையும் ஆண்டவருக்கு பலிகளையும் செலுத்தும் பொழுது, நான் சிலரை பார்ப்பேன், அவங்க சொல்லுவாங்க, இவங்க எங்க என்னோட ஜாதி, இவங்க என்னுடைய குலம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இயேசு அப்படிலாம் சொல்லலை. ஆபேல் தான் பறித்த காய்களை, கறிகளை, காய்கறிகளை அப்படி பிரித்து வைக்கலை. இது நல்லது, இது கெட்டது, இது மோசம் போனதுன்னு பிரித்து வைக்கலை. அவன் தரம் பிரித்தான். எதற்கு? ஆண்டவருக்கு என்று நல்ல தரத்தை கொடுத்தான். நீங்களும் ஆண்டவருக்கு என்று உங்கள் நல்ல நேரத்தை, உங்கள் நல்ல பணத்தை, உங்கள் நல்ல ஞானத்தை கொடுத்து பாருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் பல மடங்கு உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நீங்க விசுவாசம் இல்லாம தேவனுக்கு பிரியமா இருக்கவே முடியாது. ஒரு பெண் என்றால் அவள் சிநேகிக்கும் ஆணுக்கு விசுவாசமாய் இருக்க வேண்டும். ஒருவேளை கணவன் சரியில்லை, யாராவது உதவி பண்றாங்கன்னா உதவி பண்றவங்களுக்கு விசுவாசமாய் இருக்கணும். எனக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார், நான் ஆண்டவருக்கு விசுவாசமாய் இருக்கிறேன். என்னுடைய மூத்த சகோதரர் ஒருவர் எனக்கு உதவி செய்கிறார், நான் அவருக்கு விசுவாசமாய் இருக்கிறேன். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருக்கவே முடியாது. நீங்க எங்க இருக்கீங்களோ, யார் உங்களுக்கு ஆலோசனை சொல்றாங்களோ அவங்களுக்கு விசுவாசமாயிருங்க. யார் உங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு விசுவாசமாயிருங்க. அடுத்த வசனம் சொல்லுகிறது எபிரேயர் பதினொன்னு ஆறிலே, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன். நீங்கள் விசுவாசமாய் இருக்கும் பொழுது நீங்க யார்கிட்ட சேர்றீங்கன்னா தேவனிடத்துல சேர்றீங்க. ஒருவேளை நீங்க விசுவாசமாய் இருக்கிறவங்க கிட்ட உண்மையை பேசி அவங்களோடு சேருவீங்கன்னா நீங்கள் தேவனோடு சேர்றீங்க. ஏன்னா அவர் தேவனோடு சேர்ந்திருக்கிறார். அவரோடு நீங்கள் சேரும் பொழுது நீங்களும் தேவனோடு சேர்ந்திருக்கிறீர்கள். ஏன்னா அந்த விசுவாசிக்கிறவன் தேவன் உண்டென்றும் அவர் நாமத்தை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவசிக்க வேண்டும். நீங்க யாரை நீங்க கைடாவோ, ஸ்பிரிச்சுவல் லீடராகவோ, அல்லது குருக்களாவோ, கண்ணீராவோ, ஊழியக்காரனாவோ, ஊழியக்காரிகளாவோ தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அவங்க தேவனிடத்தில் விசுவாசமா இருக்கிறார்களா என்று நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்க குடும்பத்துல நிம்மதி இருக்கா? அவங்க குடும்பத்திலே நிம்மதி இல்லைன்னா அவங்க எப்படி உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாங்க? இன்றைக்கு கூட நான் வெளியே சென்றேன், நுங்கம்பாக்கம் வரை சென்று வந்தேன். வந்த பொழுது என்னை ஒருத்தவங்க கேட்டாங்க, பிரதர் ரொம்ப வருஷமாச்சு உங்களை பார்த்து, எப்படி இருக்கீங்க பிரதர்? நான் சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். பிரதர் உங்கள் மனைவி எப்படி இருக்காங்க? ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அவருக்கு ஒரு பொறாமையாயிடுச்சு, அவங்க மனைவிக்கும் பொறாமையாயிடுச்சு. என்னடா சந்தோஷம் சந்தோஷம் சொல்லிக்கிட்டே இருக்கானே. பிரதர் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் யாருக்கிட்டையும் பொருள் உதவி கேட்கறது இல்லை, ஆனால் சில செயல்களை சிலரிடத்தில் செய்ய சொல்லுவேன், அவர்கள் எனக்காகவே செய்கிறார்கள் என்று சொன்னேன். உதாரணமாக அரக்கோணத்தில் இருக்கிற என்னுடைய ஒரு நண்பர், அவரிடத்துல நான் ஒரு சில வேலைகளை சொல்லுவேன், எனக்காக செய்யுங்கன்னு சொல்லி. அவர் எனக்காக செய்து இன்றைக்கு ஃபோட்டோ போடுறார், வீடியோ போடுறார். பிரதர் நீங்கள் சொன்ன வேலையை நான் செஞ்சிட்டேன், இதான் வீடியோ பார்த்துக்கங்கன்னு. உடனே நான் என்ன பண்ணேன், பிரதர் எவ்வளோ காசு தரணும்னு சொல்லுங்க, நான் தந்துடுறேன்னு சொல்லி நான் அவருக்கு ஜிபே பண்ணிட்டேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஊழியக்காரர்கள் ஊதியத்திற்கு சொந்தக்காரர்கள். எனக்கு அவர் உதவி செய்கிறார், எனக்கு அவர் ஊழியம் செய்கிறார் என்றால் அந்த செய்கிற ஊழியத்திற்காக பணத்தை நான் கொடுத்து ஆக வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாம், அவங்க உங்களுக்காக செய்த செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக திரும்ப கொடுக்க வேண்டும். ஏன்னா நீங்க அப்படி செஞ்சாதான் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். எல்லாருமே இலவசமாக கொடுக்கணும்னு நாம் எதிர்பார்க்கவே கூடாது. விசுவாசத்தினால் அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி மூன்று சொல்லுகிறது. விசுவாசத்துல போரில் பெரிய பெரிய ராஜ்யங்களை எல்லாம் ஜெயித்தாங்களாம். எப்படின்னா, அவங்க தேவனை தங்கள் கண் முன்னே கொண்டு வந்து, தேவன் எனக்காக இருக்கிறார், நான் இந்த போட்டியிலே இந்த போரிலே நான் நிச்சயமாக ஜெயிப்பேன் என்று. யாத்திராகமம் பதினாலு பதினாலு சொல்கிறது, நீ சும்மா இரு, உனக்காக நான் யுத்தம் செய்வேன். இது எப்படி நடக்கும் என்றால், நீங்கள் தேவனிடத்திலே பரிபூரணமாய் விசுவாசமாய் இருந்து நீங்கள் செய்கிற காரியத்தை செய்து உங்கள் செய்கிற காரியம் முடியாமல் போன பொழுது ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் அந்த தெய்வம், இந்த இயேசு உங்களை பார்த்து சொல்வார், இதுவரை நீ சண்டையிட்டது போதும், இனி சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லுகிறார். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி மூணுல.
நீங்கள் நீங்கள் விசுவாசமாக இருக்கணும். விசுவாசமாக இருந்தீங்கன்னா ராஜ்யங்களை ஜெயிப்பீர்கள். நான் இன்னைக்கு கூட ஒரு செய்தியை பார்த்தேன். கனடாவில் முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து கிறிஸ்தவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, கிறிஸ்தவ கோயில்களை இடிக்கிறாங்க. இதுக்கு ஏன் காரணம்னா, கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய வேலையை சரியாக செய்யாத காரணத்தினால்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது. அந்த இஸ்லாமியர்கள் படிக்கிற புத்தகம் குரான், அதுக்கு எழுத்தாளரே கிடையாது. யார் எழுதினானே தெரியாது. கூகுளை சர்ச் பண்ணி பாருங்க, இல்லை. முகமது நபி ப்ராஃபிட்டா அவர் பன்னெண்டு ஒய்ஃப் வச்சுக்கிட்டு எத்தனையோ பேரின் குடும்பத்தை கெடுத்து எத்தனையோ பேரின் சொத்தை சூறையாடின மனிதர். அவர் சொன்ன மதத்தை விசுவாசமாக பிடிச்சுக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க அவங்க மதத்தை பிரசங்கம் பண்ணுகிறாங்க. நாம நம்ம மதத்தை பிரசங்கம் பண்ணுறோமா? நாம பிறருக்கு சொல்கிறோமா? கிறிஸ்தவர்கள் மத்தியில வந்து இஸ்லாமியர்கள் விதை விதைக்கிறார்கள். ஒரு கிறிஸ்தவர் என்னிடத்துல வாதாடினார், நானும் வாதாடினேன், நான் தான் ஜெயித்தேன். ஏன் பெருமையாக சொல்கிறேன்னா, என்னுடைய பைபிள் யார் எழுதினான்னு ப்ரூஃப் இருக்குது. என்னுடைய பைபிளில் கிறிஸ்து பிறந்தாருன்னு ப்ரூஃப் இருக்குது, விசுவாசம். என் பைபிளில் கிறிஸ்து சிலுவில் அறைந்தார் என்ற ப்ரூஃப் இருக்குது, எனக்கு விசுவாசம் இருக்குது. இயேசு உயிர்த்து எழுந்தார் என்ற ப்ரூஃப் இருக்குது. ரான் வயாட் என்ற அறிவியல் ஆராய்ச்சியாளர் அவரே சொல்லியிருக்கிறார். வேற என்ன வேணும் எனக்கு? விசுவாசத்தினால நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி நான்கு இவ்வாறு சொல்கிறது, அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா, they quench the fury of flames. நெருப்பினோட உக்கிரத்தை அப்படியே அவிச்சிட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு விசுவாசம் அவர்களுக்கு இருந்தது. உங்களுக்கும் எனக்கும் அந்த விசுவாசம் இருக்கிறதா? பட்டய கருக்கருக்கு தப்பினார்கள். கத்தி எடுத்து கூரான கத்தியில அடிக்க வரும் பொழுது அந்த பட்டயத்தின் கருக்கிலிருந்து தப்பினார்கள். பலவீன பலம் கொண்டார்கள். யாரெல்லாம் பலவீனமாக இருந்தாங்களோ அவங்க பலன் கொண்டாங்க. யுத்தத்தில் வல்லவர்கள் ஆனார்கள். அந்நியர்களின் சேனையை முறியடித்தார்கள். இப்பேற்பட்ட சக்தியை தேவன் விசுவசிக்கிறவனுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்களும் விசுவசித்து பாருங்க. உங்களுக்கு ஆண்டவர் சக்தியை கொடுப்பார், வல்லமையை கொடுப்பார். நோயை முறியடிப்பீங்க, பேய்களை முறியடிப்பீங்க, கஷ்டங்களை முறியடிப்பீங்க, கவலைகளை முறியடிப்பீங்க. God bless you all.